ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று சஷ்டி விரதம். பிரணவத்தின் பொருளாகவே தோன்றிய முருகப்பெருமானை போற்றி வணங்கியும் கந்த பெருமானின் புகழை பரப்பியோரும் பலர். அவர்களுள் முக்கியமானவர் பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள். நினைத்த நேரமெல்லாம் அழகன் முருகனின் புகழை கனிய கனிய பாடி பரவசமடைந்த சிறந்த முருகபக்தர். முருகப்பெருமானை கனவிலும் நினைவிலும் பல முறை தரிசித்தவர். பாம்பன் சுவாமிகளின் பாடல்கள் முருகப்பெருமானால் அங்கீகரிக்கப்பட்டவை. அதற்கு ஓர் எடுத்துக்காட்டாக பாம்பன் சுவாமிகள் அருளிய பஞ்சாமிர்த வர்ண பாடலை இரண்டு வேதியர்கள் திருச்செந்தூர் கவுண்ட மண்டபத்தில் நாள்தோறும் பாராயணம் செய்யும் போது ஒரு நாள் முருகப்பெருமானே ஒரு அழகான இளைஞன் ரூபத்தில் இந்த பாராயணத்தை கேட்டு மகிழ்ந்தார். அதை பாம்பன் சுவாமிகள் பெருவேண்டுகோள் என்னும் பதிகத்தில் குறிப்பிட்டுள்ளார். இவர் இயற்றிய பாடல்கள் அனைத்தும் மந்திர சித்தி பெற்றவை. ஐமுக சிவநெறியும் ஆறுமுக குகநெறியும் ஒன்றே என கருதியவர் சிவபெருமானின் அறுபத்தி நான்கு மூர்த்தங்களையும் ஆறுமுக சிவனோடு ஒப்பிட்டு பாடப்பெற்ற பாடல் மிக மிக அரிய சக்தி வாய்ந்ததொரு பாடல் attatta_vigraha_leelai. இதை சொல்வதால் கேட்பதால் ரோக நாசம், எப்பேற்பட்ட தீராத நோயும் குணமாகும், ஆரோக்கியம் மேம்படும், பாவ நாசம், பாபங்கள் அனைத்தும் அழிந்திடும், சத்ரு நாசம், எதிரிகள் அழிவார்கள், ஆயுள் விருத்தி, தைரிய விருத்தி, வீரிய விருத்தி, புத்திர விருத்தி, புண்ணிய விருத்தி உண்டாதலோடு சர்வார்த்த சித்தியும் முக்தியும் வாய்க்கும். இதை தினமுமே சொல்லலாம் அல்லது செவ்வாய் சஷ்டி போன்ற முருகப்பெருமானுக்கு உகந்த தினங்களில் சொல்ல விசேஷ பலன்கள் உண்டு. இதை சொல்வதால் நவகிரக தோஷங்கள் மற்றும் குறைகள் அனைத்தும் நீங்கி மன நிம்மதியும் ஞானமும் தரும். இது மயக்கம் நீங்கி மகிழ்ச்சி பெறவும் இறைவனை நமது ஹிருதயத்தில் எழுந்தருளச் செய்யும் ஒரு அற்புத பாடல். இதை இந்த நன்னாளில் பாராயணம் செய்து பலன் பெறுவோம். பாம்பன் சுவாமிகள் அருளிய attatta_vigraha_leelai.
சந்திரசேகரம் அர்த்தநாரீசுரம் சக்கரப்பிரதானம் தட்சிணமூர்த்தமிலிங்கலிங்கோத்பவம் தக்ஷயக்ஞபங்கம் சந்தியினிர்த்தனம் சந்தத நிர்த்தனம் சண்டேசானுகிரகம் சலந்தரவதமகுராதிரம் ஏக பதமசுவாரூடம் சத்யசதாசிவம் மிக்க சதாசிவம் தகுலகுலேசுவரம் சகஜசுகாசனம் கூர்ம சங்காரமச்சாரி வராகாரி சத்குருமூர்த்தமுமே சமுமாபதி ஜயபுஜங்கத்ராசம் சார்தூலஹரிபைரவம் கலியாண சுந்தரம் கிராத்தம். சுந்தர விருஷப ஊர்தி விஷாபக ரணம் சுவராபக்னம். துகளரு க்ஷேத்திர பாலகம் தொல்கரு டாந்திகம் முகலிங்கம். துங்க கங்காதரம் கங்கா விசர்ஜனம் சுபசோமாஸ்கந்தம். சூரசிம்ஹாரிகமாரியமாந்தகம் சுச்சிமானவபாவம். சுபகர பிரார்த்தனை மூர்த்தம் நருந்திரி புராந்தகம் சூரர் பரசும். சுமுக கங்காளமிரக்த பிக்ஷை பிற தானமிருஞ்சுடரே. சுடர்கவுரீவர பிரத மகாபா சுபத சொரூபமணி. தோன்று புஜங்கலலிதம் ரிஷபாந்திகம் தோமரு கஜயுத்தம். விந்தை விளம்பு கஜாந்திகம் வீணை தயங்கு தட்சிண மூர்த்தம். மேதக யோக வினோதமதாக விளங்கு தட்சிணமூர்த்தம். விமல பிக்ஷாடனம் கவலையுதாரணம் வேதகணம் புகழும். விதிசிர கண்டனம் கவுரி விலாசமன் விதமெழில் அரியர்த்தம். வீரபத்திரம் திருமூர்த்தி முப்பாதம் மகாவேதாளி நடம். வெறுவரும் ஏகபத திருவுருவாய் விளம்பருவது நான்கும். விலாச வழிப்பு நிமித்தமெடுத்தவோ மெய்ப்பொருள் எது அதுவே. விண்ணவர் மன்னவர் கண்ணவர் யாவரும் வீடருளாயெனவே. வந்தனை புரிய இருந்துளன் நீயென வண்டமிழான் மனசால் வாழ்த்தி வணங்கனை ஆளையன் இருதய மலரில் எழுந்தருளாய். மந்திர நாயக தந்திர நாயக மங்கள நாயக ஓம். மயதவர் ஈசுர பரமகுகேசுர வசனமனாதீத. வரத கிருபாகர குமர பராபர வரைவரு ஷாட்குண்ய. வஸ்துவன் அற்புத சத்திய வித்தக மரணமுடையனமில.
வானவ ஞான பூமணியே திருமாலையன் அறியாவோர் மாமலையின் பெயரான் குருநாதையன் மருள் தெருமாமுனியே. மாமலையின் பெயரான் குருநாதையன் மருள் தெருமாமுனியே. மாமலையின் பெயரான் குருநாதையன் மருள் தெருமாமுனியே.